வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஒரு மாணவிகள் கூட இறுதி சடங்குக்கு வரல, ஒரு வாத்திய ஆசிரியர்கள் கூட அந்த இறுதி சடங்குல கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து கமெண்ட்டில் வந்து மணி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்த ஒருவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈமச்சடங்குல ஒரு மாணவியும் கலந்துக்கல, ஒரு ஆசிரியரும் கலந்துக்கலங்கிறது உண்மைதான். ஆனால் அது மாதிரி போகக்கூடாது அப்படின்னு பள்ளித்தரப்பு மேலே நீங்கள் குற்றம் சாட்டியிருக்கீங்க, போகக்கூடாதுன்னு அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி சர்க்குலர் ஏதாவது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஸோ அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து நீங்கள் இங்கே வந்து விசாரிச்சிங்கனாக்கா செல்வி தரப்பில் தான் குற்றவாளி, செல்வி தான் குற்றவாளி, அவள் தான் கொலைகாரி அப்படிங்கிற மாதிரி ஊரில் இருக்கவங்களே சொல்லுவாங்க. அப்புறம் இவங்க வந்து அவங்க செல்விக்கு பண்ண டார்ச்சர் எல்லாம் அவங்க மாணவிகளுக்கும் தெரியும், அங்கே இருக்க ஊர் மக்களுக்கும் தெரியும் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அடுக்கிக்கிட்டே போயிருக்காங்க அவங்க. ஸோ வாஸ்தவம் தான் நீங்கள் சொல்கிறது வந்து கமெண்ட்டில் வந்து டீசெண்டாக சொல்லியிருக்கீங்கன்றதுக்காக உங்களுக்கு நான் அந்த பதிவை நான் போடுறேன். ஏன்னா கமெண்ட்லேயே பதில் சொல்லியிருந்தால் அதுக்கு சின்ன பதில், அது பெருசாக உங்கள் லெவலுக்கு நான் பெருசாக போட வேண்டியிருக்கும், அந்த அளவுக்கு போடுறதுக்கு முடியாதுன்றதுனால இங்கே வந்து நான் பதில் சொல்கிறேன். இது சொல்லிவிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சில விஷயங்களுக்கு சர்க்குலர் மூலமாக தெரியப்படுத்த முடியாது. ஏன்னா லீகலாக உள்ள விஷயங்களை வந்து சர்க்குலர் மூலமாக தெரியப்படுத்தலாம். இல்லீகலான விஷயங்கள் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற முறையில் தான் சொல்லுவாங்க. இந்த ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் முறையில் வந்து ஆஃபீஸில் இருக்கலாம், போலீஸ் துறையில் இருக்கலாம், எல்லா விஷயத்துலேயும் நீதித்துறையிலையும் இருக்கலாம். நீதித்துறையில் சில விஷயங்கள் போடும்போது ஆர்டராக வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக கருத்துக்களை சொல்கிறோம் அப்படின்றவாங்க. அதுக்கு முன்னுதாரணம் வந்து நம்ம நீதியரசர் இளந்திரையன் சொன்ன அந்த ஒரு கருத்தை சொல்லலாம். அது வந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற முறையில் கொடுக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி போலீஸ் துறையில் வந்து இவர் மேலே எஃப்ஐஆர் போடு, இவர் மேலே எஃப்ஐஆர் போடாத அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கூட எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியாது. அது ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் கொடுக்க முடியும். ஸோ நம்ம நிறையா படங்களில் கூட பார்த்துருப்போம், இந்த மாதிரி மேலதிகாரி வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போடாத, அவரை ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அதை எழுதி கொடுங்க, ரிட்டனாக எழுதி கொடுத்து நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு ஹீரோ கேட்குற மாதிரியான சீன்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சீன்கள் இருக்கும்போது ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக சில விஷயங்களை சொல்லுவாங்க அப்படிங்கிறது வந்து ஆஃபீஸ் சர்க்குலர் அப்படின்னு அனுப்பி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. சில விஷயங்களை வந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக இது செய்யக்கூடாது, இது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆஃபீஸரில் கூட. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது பள்ளித்தரப்பு வந்து சர்க்குலர் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு எப்படி நீங்கள் முடிவுக்கு வரீங்க? அந்த சர்க்குலரை நீங்கள் பார்த்தீங்களான்னு வேறு கேட்டிருக்கீங்க. எப்படி பார்க்க முடியும்? ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இன்றைக்கி வந்து டெக்னாலஜி படி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஸ்கூல் இருக்கா இல்லையா, அல்லது ஸ்கூல் வந்து இத்தனை மணிக்கு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஃபோனில் மெசேஜுகளாகவும் வாட்ஸ்அப்பில் தகவல்களாகவும் ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்துகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கும்போது இவங்க வந்து சர்க்குலர் அனுப்பி சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து எப்படி எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் அந்த சர்க்குலரை பார்த்தீங்களா அப்படின்னா அனுப்பாத சர்க்குலரை எப்படி நான் பார்க்க முடியும்? ஸோ இவங்க ஓரலாக தான் சொல்லியிருப்பாங்க, நீங்கள்லாம் போகக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்கீங்க, அந்த மாணவிகள்லாம் இப்போ 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிகளாக இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு எந்த தடைகளும் இல்லை, அவங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, யாரோட நிர்பந்தமும் இல்லை, இப்போ வந்தாவது இது சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வாஸ்தவமான பேச்சு தான் அது கூட. இதுக்கு நான் பதில் சொல்லணும்னா ஒரு முந்தைய நிகழ்வை வந்து நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது நக்கீரன் கோபால் அப்படிங்கிற ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் பேட்டி எடுத்துகிட்டு திரும்ப வரும்போது அவரை வந்து பள்ளித்தரப்பு ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேலே விரட்டிட்டு வந்து பைக்கில் விரட்டிட்டு வந்து அவர் காரை வழிமறித்து அவர் காரை உடச்சி அவர் கூட வந்த அசிஸ்டண்ட் பல்லெல்லாம் உடச்சி அவர் தாக்கப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இவ்வளவு பிரபலமான ஒருத்தருக்கே இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்துகிற ஒரு கும்பல்கிட்டருந்து இவங்க வந்து எப்படி வந்து வெளியில் வந்து சாட்சி சொல்லுவாங்க? ஸ்மூத்தாக போயிட்டுருக்க ஒரு விஷயத்த நம்ம எதுக்கு கிண்டணும் அப்படின்னு தானே யோசிப்பாங்க. எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலுமே நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு போயிடுவோம், நம்ம எதுக்கு அதிலெல்லாம் போய் தலையிடணும் அப்படின்னு மனப்பான்மையோடு அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து இப்போ வந்து சாட்சி சொல்ல வரணுன்ற அவசியம் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா ஸ்மூத்தாக போயிட்டுருக்க ஒரு விஷயத்தை வந்து சாட்சி சொல்கிறோங்கிற பேரில் மறுபடியும் தாக்குதலுக்கு ஆளாகுமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இருக்கும். அந்த பய உணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த நக்கீரர் தாக்குதலே நடத்தப்பட்டதோ அப்படின்னு கூட நம்ம யோசிக்க தோணுது. ஸோ இந்த மாதிரியான பயமுறுத்தும் விஷயங்கள்லாம் செஞ்சதுக்கப்புறம் இவங்க வெளியில் வந்து தன்னை வெளிப்படுத்திட்டு உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறது வந்து எந்த விதத்தில் நியாயம் நீங்கள் சொல்லுங்கள். அவங்க இறுதிச் சடங்குல வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா இதே மாதிரியான ஒரு துன்புறுத்தல், நக்கீரன் பிரகாஷ்க்கு ஏற்பட்ட துன்புறுத்தல் அவங்க குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதா? மாணவிகள் மேலேயே தான் தாக்குதல் தான் நடத்தணுங்கள, அவர் பெற்றோர்கள் மேலே கூட ஏதாவது பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பயமுறுத்தல்களுக்கு மத்தியில் தான் அந்த பெண்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அந்த மாணவிகள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதையும் மீறி அவங்க வெளியில் வந்து சொல்லணும்னா அது வந்து அவங்களுக்கு குடும்பத்தாருடைய சில கட்டுப்பாடுகளும் அதை தடை விதிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு தடை இல்லை, இப்போ கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ரெண்டாவது, ஊரில் இருக்க மக்கள்கிட்ட வந்து கேட்டிங்கனாக்கா செல்வி தான் கொலகாரி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு. செல்வியை கொலகாரி, பள்ளி தரப்பை நான் கொலகாரங்கன்னு எப்போவுமே சொன்னதில்லை. ஆனால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து செல்வியை வந்து கொலகாரி அப்படின்னு சுட்டி காட்டுறீங்க. செல்வி கொலகாரி அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா ஊர் மக்கள்கிட்ட வந்து கேளுங்கன்னு சொல்கிறீங்க. ஊர் மக்கள்கிட்ட வந்து கேட்காம நான் இதுக்கு வந்து ஒரு உதாரணமாக சொல்ல முடியும். ஏன்னா இவங்க போலீஸோடைய ரெக்கார்ட் படி கலவரம் செய்வதற்கு முன்பாக மறியலில் ஈடுபட்டவங்க ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஊர்க்காரங்க வந்து செல்வியை வந்து கொலகாரி அப்படின்னு சொல்பவர்களாக இருந்தால் அந்த கூட்டத்துக்கு வந்திருப்பாங்களா, அந்த மறியல் போராட்டத்துக்கு வந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்களை திரட்டிட்டு வரும்போது இவ ஒரு கொலகாரியாக இருந்திருந்தால் செல்வி எப்படி ஊர் மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். ஸோ இப்படி மாதிரி நிறையா இது வந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு வந்து முரண்பாடான பதில்கள் தான் இருக்கே தவிர உங்களுக்கு சாதகமான எந்த விஷயமுமே இல்லை. ஏன் சாதகமான விஷயம் இல்லைன்னா செல்வியோட கோரிக்கைகள் எல்லாமே நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான நிராகரிக்கப்பட்டது நேற்று சொல்ல மறந்த இன்னொரு விஷயம், ஒரு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதுன்னா அதை போஸ்ட்மார்ட்டம் சொல்லியிருந்தேன் இல்லையா. ரெண்டாவது கோரிக்கை என்னங்கிறது நான் சொல்ல மறந்துட்டேன். ரெண்டாவது கோரிக்கை முக்கியமான கோரிக்கை, பாப்பா மோகன் ஐயாவை வந்து ஸ்பெஷல் பிபியாக அந்த வழக்கில் நியமிக்கணும்னு சேர்த்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை மனு அனுப்பியிருந்தோம். அது வந்து கிடப்பில் போடப்பட்டது. அவங்க வந்து இதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலை, அனுமதிப்போன்னு சொல்லலை, எந்த பதிலும் சொல்லாமல் கிடப்பில் போடப்பட்டு அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால தான் பாப்பா மோகன் சார் இந்த வழக்கில் டைரெக்டாகவே ஆஜராயிடுறது அப்படின்னு முடிவுக்கு வந்தார். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது நீங்கள் கேட்குற கேள்விகள் எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்ககிட்டே விட்டுறேன். பொதுமக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ரெண்டாவது, இந்த airtel அண்டு இவங்க இருக்காங்க, jio இருக்காங்களா, அவங்க வந்து சிம் கார்டோடைய விலையை வந்து உயர்த்தியிருக்காங்க. இந்த விலை உயர்வு மேலோட்டமாக பார்க்க போனாக்கா விலை உயர்வு அதானே, அவ்வளோதானே, எல்லா பெட்ரோல் விலை ஏறுது, இது ஏறுது, அது ஏறுது அப்படின்னு பார்க்கும்போது இதையும் அப்படி தான் பார்த்துட்டு கடந்து போயிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதில் உள்ள நிறையா விஷயங்கள் அடங்கி இருக்குது. அந்த உள்ளே இருக்க மர்மங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jio ஆகட்டும், airtel ஆகட்டும், மற்ற செல்ஃபோன் நிறுவனங்கள் ஆகட்டும், நம்மளுடைய பேசிக்காக உள்ள விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லா விஷயங்களுக்குமே, அதாவது Aadhaar card, PAN card, ration card, voter ID, இந்த மாதிரி முக்கியமாக உள்ள 4 டாக்குமெண்ட்டுகளுக்கு, இல்லை பேங்க்கு அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே நம்ம வந்து ஃபோன் நம்பரை தான் கொடுத்துருப்போம்.
இந்த ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வர்ற மெசேஜ்கள் ஆகட்டும், இல்லை அட்ரஸ் கரெக்ட் பண்ணுறது ஆகட்டும், இல்லை சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுக்குறோம் இல்லையா, அது இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அதாவது இந்த பாஸ்வேர்டோ அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு அனுப்புவாங்க இல்லையா, அந்த பின் நம்பரு. அந்த பின் நம்பர் வந்து எந்த ஃபோனுக்கு வரும்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்க ஃபோனுக்கு தான் வரும். ஸோ முதல்ல ஆரம்ப கட்டத்தில் பார்க்கும்போது இந்த செல்ஃபோன் உள்ளே வரும்போது அவுட் கோயிங்க்கு வந்து 6 ரூபாயும், நிமிஷத்துக்கு 6 ரூபாயும், இன்கமிங்க்கு 4 ரூபாயும் அப்படின்ற லெவலுக்கு இருக்குது எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு படி. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சி இப்போ வந்து இன்கமிங்க்கு ஃப்ரீயும் அவுட் கோயிங்க்கு மட்டும் காஸ்ட்டும் அப்படின்னு இருந்தது. இப்போ வந்து monthly rental, quarterly rental, yearly rental அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நமக்கு தேவையில்லாத டேட்டாஸையும் நம்ம தலையில் திணிக்கிறாங்க. அதாவது டெய்லி 1 GB, 1.5 GB, 2 GB அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டா தேவைப்படுறவங்களும் சரி தேவைப்படாதவங்களும் சரி அந்த டேட்டாவை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிட்டு இருக்கோம் இன்றைக்கி. ஏன் இதில் நம்ம வெளியே வர முடியாது அப்படின்னா, இப்போ வந்து அவங்க குறிப்பிட்ட காலம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க ப்ரீபெய்டில் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அந்த ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீசார்ஜ் மறுபடியும் பண்ணலைன்னா ஒரு 2 நாள் தான் டைம் கொடுக்குறாங்க. 2 நாளில் கரெக்டாக அந்த டேட்டு முடிஞ்ச உடனே அவுட் கோயிங் கட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு நாளோ 2 நாளோ கழித்து இன்கமிங்கும் கட் ஆகிடும். அதுக்கப்புறமா என்ன இப்போ புதுசாக சொல்கிறாங்கன்னாக்கா, உங்களுடைய நம்பர் வந்து டிஸ்கனெக்ட் செய்யப்படும், வேறு ஒருத்தருக்கு அதை கொடுக்கறதுக்கான இது ஒன்று வாய்ப்பாக இருக்குது. ஸோ உங்களோட நம்பர் வந்து எவ்வளோ முக்கியம்னா, நீங்கள் வந்து இந்திய குடியுரிமை அப்படிங்கிற குடிமகன் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய சான்றாக ஆதாரமாக இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்குமே அந்த ஃபோன் நம்பர் தான் பேஸு, அஸ்திவாரம்னு சொல்லுவாங்க. அந்த ஃபோன் நம்பர் போயிடுச்சுன்னு வச்சுங்க அவங்க கையிலேருந்து, நீங்கள் ஆதார் கார்டு சேஞ்ச் பண்ண முடியாது, பேன் கார்டு சேஞ்ச் பண்ண முடியாது, பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்க நம்பர் சேஞ்ச் பண்ண முடியாது, ஓட்டர் ஐடி சேஞ்ச் பண்ண முடியாது, எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா எது சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு தான் வரும். ஸோ அந்த ஃபோன் நம்பர் உங்கள் கையில் இல்லைன்னா இது வந்து பெரிய கஷ்டமாகி போயிடும். இந்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்க எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை மாறி போயிட்டு ஒரு உங்களை சுற்றி பின்னப்பட்ட வலையில், சிலந்தி வலையில் நீங்கள் போய் உங்களை அறியாமல் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்படி இருக்குது. ஸோ இப்போது அவங்க முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அப்புறம் 500 ரூபா கொடுத்தாங்க, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி இப்போ வந்து அதிகபட்சமாக ரேட்டை அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அது வேறு வழி இல்லாமல் நம்ம கட்டி தான் ஆக வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா இது தள்ளினாங்கன்னா இந்த ஃபோன் நம்பர் போயிடும். இந்த ஃபோன் நம்பர் போயிடுச்சுன்னா நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சுருக்கிறது எல்லாமே அடி வாங்கிரும். ஸோ இதை தக்க வச்சுக்கணுன்னா நம்ம இந்த பணத்தை வாடகையை கட்டுறதை தவிர வேறு வழி இல்லை. இது மாதிரி தான் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய செயல்களை தான் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. இந்த விலை உயர்வு அவங்க இப்போ ஏற்றிருக்க விலையை மாதிரி டபுள் மடங்கு ஆக்கியிருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நம்ம கட்டி தான் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சிறைக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிட்டோம். இதிலேருந்து வெளியில் வரணுன்னாக்கா இந்த செல்ஃபோன் நம்பரை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து பரவலாக நீங்கள் செல்ஃபோனை மாற்றிட்டீங்கன்னா கூட அந்த நம்பரில் உடனே பின் நம்பர் இல்லாமல் பழைய நம்பருக்கு பின் நம்பர் அனுப்பாமல் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொண்டு வந்தால் மட்டும்தான் இவங்கள்ட்ட நம்ம விடுதலை வாங்க முடியும். இல்லைன்னா உங்கள் குடியுரிமை கேள்விக்குறியாக்கப்படும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 சட்டங்கள் ஒன்று வந்திருக்குல்ல, நம்ம அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களோட கமெண்ட்டுகளில் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.